இயேசு கிறிஸ்து மனிதனுக்கு
மனிதனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக
நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக
தெய்வம் பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வந்தார்.
தேவன் பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு இறங்கி வந்தார்.
அவர் பெயர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
அவர் பேர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
அவர் மனிதனை காப்பாற்றும்படிக்கு வந்தவர்,
அவர் மனிதனை காப்பாற்றும்படியாக வந்தவர், மனிதனை ரட்சிக்கும்படி வந்தவர்,
மனிதனை ரட்சிக்கும்படி வந்தவர், பாவத்திலிருந்து விடுவிக்க வந்தவர்,
பாவத்திலிருந்து நம்ம விடுவிக்க வந்தவர், சாபங்களை போக்க வந்தவர்,
சாபங்களை போக்க வந்தவர், தரித்திரங்களை வியாதிகளை போக்க வந்தவர்,
தரித்திரங்களையும் வியாதிகளையும் போக்க வந்தவர், பாவங்களை மன்னித்து
பாவங்களை மன்னித்து மனிதனை பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படியாக வந்தவர்.
மனிதனை பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படி வந்தவர்.
சத்திய வேதம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாக
சத்திய வேதம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தமாக இயேசு கிறிஸ்து காயப்பட்டார்.
இயேசு காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மீது வந்தது.
இயேசுவின் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
பாவங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே
பாவங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே
வல்லமையும் அதிகாரமும் இருக்கிறது.
வல்லமையும் அதிகாரமும் இருக்கிறது.
நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டார்.
நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
கரை கரங்களிலே ஆணிகள், கால்களிலே ஆணிகள், தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள்,
அவருடைய கரங்களிலே ஆணிகள், அவருடைய கால்களிலே ஆணிகள், அவருடைய தலையில முள்முடி வைத்து குத்தினார்கள், அவருடைய விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள். இந்த முழு உலகத்தின் பாவங்களையும்
இந்த முழு உலகத்தின் பாவங்களையும்
இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்தார்.
இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்தார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டார்.
மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் நிலை உயிர்த்தெழுந்தார்.
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
அந்த உயிர்த்தெழுந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
மனுக்குலத்தை பார்த்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
மனுக்குலத்தை பார்த்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை.
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஜாதி மதம் பேதமின்றி, படித்தவன் படிக்கான் என்ற வித்தியாசமின்றி,
ஜாதி மதம் பேதமின்றி, படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி
இன்றைக்கும் இயேசு எல்லோரையும் அன்போடு அரவணைத்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் இயேசு எல்லோரும் அன்போடு அரவணைத்துக் கொண்டிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், அநேக கொலைகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்களை இயேசு நல்லவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், அநேக கொலைகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்களை இயேசு இன்றைக்கும் நல்லவராக மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
பாவத்திலும் துன்மார்க்கத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை இயேசு அழைக்கிறார்.
பாவத்திலும் துன்மார்க்கத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை இயேசு அழைக்கிறார்.
பாவங்களை மன்னித்து பரலோக பாக்கியத்தை இயேசு கொடுக்கிறார்.
பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு பரலோக பாக்கியத்தை இயேசு கொடுக்கிறார்.